நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 75 சென்ட் ஒரு அளவான தென்னந்தோப்பு சேலுக்கு பார்க்குறோம். இந்த தோட்டம் கரெக்டாக நீங்கள் பொள்ளாச்சியிலிருந்து ஆலியார் போகிற ரோட்டில் சமத்தூர், அங்கிருந்து கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா தார் ரோட் பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மெயினான விஷயம் ஊரும் பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் அழகாக ஒரு வீடு கட்டி குடி வர்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். ஏன்னா இப்போ ஊரும் பக்கத்துலேயே இருக்கிறனால உங்களுக்கு எல்லா சௌகரியமும் இருக்கும். கடைகள் போகிறதுக்கு, ரெண்டாவது மக்கள் நடமாட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பயம் இல்லாமல் இருந்துக்கலாம். உள்ள தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு 6 மாதம் அதிகபட்சம் ஒரு வருஷத்துக்குள்ளே எல்லாமே ஈல்டுக்கு வந்துடும். ஒரு சில மரங்கள் வந்து பாலை விட்டுருச்சு. தண்ணீர் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி போர் இருக்குது, ஒரு 3A1 service இருக்குது. ஒரு மோட்டர் மட்டும் மாட்டி நீங்கள் தண்ணியை எடுத்துக்கலாம். உள்ள 2-3 மாமரங்களும் இருக்குது. நல்ல செம்மண் பூமி. ஒரு அளவான பட்ஜெட்டில் தேடுறீங்கன்னா நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி இது. இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா இந்த டோட்டலாக 75 சென்ட்டு டோட்டலாக 45 லட்சம் ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. இடத்த நேரில் வந்து பாருங்கள். இடம் ஏரியா பிடிச்சதுன்னா முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து பேசி பார்க்கலாம். மேலும் இந்த தோட்டத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த தோட்டத்தை நீங்கள் நேரில் பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலோ ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.